அனைவருக்கும் வணக்கம். விளையாட்டு வீராங்கனைகளாக கேரம் விளையாட்டிலே இன்று அமெரிக்காவிலிருந்து, கலிபோர்னியாவிலிருந்து தங்கப் பதக்கங்களை வென்று மூன்று மங்கைகள், பெண் பிள்ளைகள், எங்களுடைய கோச்சர், ஆல் இந்தியா கோச்சர் மரியா இருதயம், அவர் ஏற்கனவே அர்ஜுனா அவார்டி, அவரோடு சென்று இன்று வெற்றி வாகை சூடி வந்திருக்கிறார்கள். இவர்களை செல்ல உதவி புரிந்த எஸ்டிஏடி, தமிழ்நாடு கேரம் சங்கம், எங்கள் சங்கம், அதன் வழியாக இன்று திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற துணை முதல்வர், முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். காரணம், இந்த ஆண்டுதான் கேரம் விளையாட்டு வீரர்களுடைய நெடுங்காலைய கனவாகிய இந்த விளையாட்டை சிஎம் கோப்பையில, அதாவது முதலமைச்சர் கோப்பையில இந்த விளையாட்டை சேர்த்து சேர்த்ததன் மூலம் இன்று பட்டி தொட்டி எல்லாம், கிராமங்கள் எல்லாம் லட்சக்கணக்கான குடும்பங்கள் கேரம் விளையாட்டிலே அண்மையில் கலந்து கொண்டது எங்களுக்கெல்லாம் பெருமை தரக்கூடியது. பெருமைக்கெல்லாம் பெருமை சேர்ப்பதை போல எங்கள் வீட்டு பிள்ளைகள், தமிழ்நாடு கேரம் அசோசியேஷனுடைய பிள்ளைகள், இந்த மூன்று பிள்ளைகளும் இந்த கோச்சருடன் சென்று இன்று தங்கத்தை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய, ஆமா, உலகளவில் எங்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய நன்றி. இதற்காக எங்களோடு இணைந்து எங்களுக்காக பாடுபட்ட ஆல் இந்தியா கேரம் சங்கத்திற்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் யாரெல்லாம் கலந்து கொண்டு இவர்களுக்காக உதவி செய்தார்களோ அவர் அனைவருக்கும் நன்றி. பல்வேறு மாவட்டங்களிலே எங்கள் கேரம் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இனியும் செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். கேரம் விளையாட்டு ஒரு உலகளவில் இன்று வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த பிள்ளைகள் தான். அது இந்தியாவிற்கு பெருமை, தமிழ்நாட்டிற்கு பெருமை, எங்களுக்கு பெருமை, எங்கள் ஆட்சிக்கு பெருமை. நன்றி, வணக்கம்.
சாம்பியன் அறக்கட்டளைக்கு எஸ்டிஏடி மூலியமா தான் அதுக்கு அனுபவப்பட்டது. அவங்க வந்துட்டு இதை வந்து கன்சிடர் பண்ணி எஸ்டிஏடி மூலியமா தான் வந்துட்டு நாங்க போயிட்டு முதல்ல ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரை பார்த்தோம்.
பாலாஜி மேடம், அந்த பொண்ணை சைடுல வர சொல்லுங்க. நீங்க சைடுல வாங்க. நம்ம நீங்க வெளியே வந்துருங்க.
அவங்க வந்து நாங்க ஒரு நாலு பேரும் போறதுக்கான பயண தொகையை ஆறு லட்சம் ரூபாய் மொத்தமா அது கொடுத்தாங்க. அவங்க கொடுத்தது மூலியம் தான் எங்களுக்கு இந்த இவ்வளவு பெரிய வெற்றியை கிடைச்சிருக்காரு. கேரம்ல இவ்வளவு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதற்காக வந்து தமிழ்நாடு கேரம் சங்கம் வந்துட்டு எங்களுக்கு எஸ்டிஏடிக்கும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கும் முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஹா.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அடுத்தது எங்களுக்கு இந்த இடத்துக்கு அனுப்பி வைத்த முதலமைச்சருக்கும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் எங்களுக்கு கொடுத்ததாலதான் இந்த வேர்ல்ட் சாம்பியனே விளையாட முடிஞ்சது. அவர் கொடுக்கலன்னா
Left C M left C M
அவர் கொடுக்கலன்னா இந்த வேர்ல்ட் கப் விளையாடுறதே கஷ்டமா இருந்திருக்கும். என் கனவு கனவாவே போயிருக்கும். ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அடுத்தது தமிழ்நாடு அசோசியேஷனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது எனக்கு சப்போர்ட் பண்ண எங்க அப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவர் தான் எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணாரு. என் ஃபேமிலிக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சிஎன்சிசி ஃபேமிலிக்கும் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். Thank you. ஒரு ஒரு டோர்னமெண்ட் விளையாடும் போதும் கஷ்டமா தான் இருந்தது. நம்ம இந்தியாவுக்காகவும் விளையாடணும், தமிழ்நாட்டுக்கும் விளையாடணும், நம்ம சென்னைக்கும் விளையாடணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு என்னோட பிராக்டிஸை கொடுத்தேன். வெ- வெற்றி எனக்காக இருந்தது, எனக்கு கிடைச்சிச்சு.
இன்னும் அடுத்தடுத்து எந்த மாதிரி டெவலப் பண்ணலாம் பாக்குறீங்க? நிறைய பிளேஸ் நிறைய பிளேஸ் உங்களை விளையாடுறாங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் டெவலப் பண்ணலாம். எந்த மாதிரி கேரம் கேரம் வந்து அந்த அளவுக்கு பெருசா இல்லாத மாதிரி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் டெவலப் பண்ண என்ன பண்ணலாம்?
என்னடா நிறைய பேர் இன்னும் கேரம்ல யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா கேரம் வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி கிடையாது, எல்லாமே ஸ்போர்ட்ஸ் தான். கேரம்ல நிறைய பெனிஃபிட் இருக்கு, ஸ்பான்சர்ஷிப் இருக்கு, ஜாப் எல்லாமே கேரம்ல இருக்கு. ஸோ கேரமும் எல்லாரும் விளையாடலாம். ந- நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ நீங்களும் கேரம் விளையாடுங்க.
அசோசியேஷன்.
சரி.